வணக்கம் மக்களே, எலும்புக்கு பலம் தரக்கூடிய ரொம்ப புரதச்சத்து நிறைஞ்ச பாரம்பரியமான திணையை வச்சு தாங்க இன்றைக்கி பொங்கல் செய்ய போகிறோம். ஸோ மார்னிங் டிஃபனாக நீங்கள் சாப்பிட்லாம், அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தியானது. இந்த பொங்கல் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஆளாக்கு வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ நீங்கள் கப்பு இல்லைனா வந்து கிளாஸு எது யூஸ் பண்ணாலும் சரி. அரை ஆளாக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறு பருப்பு எடுத்துக்கலாம். அதை ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் ஃபுல்லாக வந்து திணை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதான் வந்து திணை அரிசி, பேச்சு வழக்கில் தினைன்னு சொல்லுவாங்க. ஸோ அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தியானது. இது ஒரு ஆளாக்கு வந்து எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை தேவையான அளவுக்கு வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா சுத்தம் பண்ணுங்கள். ஒரு 4 முறையாவது சுத்தம் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், தண்ணி கலர் சேஞ்ச் ஆகுது தெரியும் உங்களுக்கு. இதை சுத்தம் பண்ணி ஓரமாக அடிச்சிடலாம். சுத்தம் பண்ணியாச்சு. நல்லா திணையும் பருப்பும் வாஷ் பண்ணி வச்சுட்டாச்சு. இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு திணையும் அரை கிளாஸ் அளவுக்கு பார்த்திங்கன்னா சிறு பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதனால் 3.5 கப் அளவுக்கு தண்ணீர் வந்து சேர்த்துக்குங்க. ஸோ தண்ணியெலாம் ஆட் பண்ணியாச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ எங்கேயும் மேலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சமைக்கும் போது குக்கரில் பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. ஒரு 3 விசில் நல்லா வரட்டும். அதே சமயம் பார்த்திங்கன்னா நம்ம தாளிப்பு ரொம்ப முக்கியம், அதை ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன தவா எடுத்துக்கிட்டேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி உங்களுக்கு மணத்தை கொடுக்கும். முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 முந்திரி போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும். இங்கே பாருங்கள், கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுது. ஆனால் ரொம்ப ஸ்பீடில் வச்சிங்கன்னா கருகிடும், எடுத்துடலாம், அவ்வளோதான். இங்கே திணை பொங்கலும் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. தண்ணி போல் லைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு டைம் ஆக ஆக ரொம்ப கட்டி ஆகிடும். இங்கே தாளித்து வச்சுருந்தா அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து நான் காட்டல. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு திணை பொங்கல். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்படிங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம்.